பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா ஞான சரியை பத்தொன்பதாவது பாடல். நான்உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன்றன் வார்த்தை, நம்பினோர் நம்மரங்கள் நல் தருணம் இதுவே. வான்உரைத்த மணிமன்றில் நடம் புரி எம்பெருமான் வரவு எதிர்கொண்டு அவனருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகிறேன் நீவீர் தெரிந்து அடைந்து என் உடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீவிதான் அடைதல் குறித்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஞான சரியை பாடல். இதனுடைய தெளிவுரை பேராசிரியர் வே ரத்தின சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. நம்மவர்களே, நம் உறவினர்களே, நான் பேசுகின்ற பேச்சுக்கள் எல்லாம் என் வார்த்தைகள் அல்ல. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் திருவார்த்தை நம்புங்கள். உயர்ந்தவர்களால் சிறந்து எடுத்து பேசப்பட்ட மணிமண்டபத்தில் நடம் புரிகின்ற எம்பெருமானுடைய வருகையை எதிர்பார்த்து அவனருளால் வரங்கள் எல்லாம் பெறவே ஆனிந்தித்தேன். அதற்கு அறியும் ஆன்மா இனிப்படைய எழுகிறேன். நீங்கள் எல்லோரும் ஆராய்ந்து ஒருபட்டு என்னுடன் வாருங்கள், என்னுடன் எழுங்கள். சித்திகள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் பெறுதலாகும். ஏன் இவைகளெல்லாம் எடுத்து கூறினேன்? யான் அடையும் சுகத்தை எல்லாம் நீங்களும் அடைய வேண்டும் என்ப என்பதை உள்ளிட்ட இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் காண்பீர்களாக என்று இந்த அற்புதமான தெளிவுரையை பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்பினோர் நம்பரங்கள் நல்ல தருணம் இதுவே. வானுரைத்த மணிமன்றில் நடம் புரி எம்பெருமான் வரவு எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகிறேன் நீவீர் தெளிந்து தெரிந்து அடைந்து என் ஊன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீவிர்தான் அடைதல் குறித்தே என்ற ஞான சரியை பத்தொன்பதாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஏதோ நான் ஆளாந்து சொல்லி கொண்டுள்ளேன் என எண்ணாதீர்கள், அளந்து அளந்து சொல்லி கொண்டுள்ளேன் என எண்ணாதீர்கள். நான் உரைக்கின்ற ஒவ்வொரு சொல்லும் எனது தனி தலைவனுடையது ஆகும். அவனே எனக்குள்ளாக இருந்து முதலில் உணர்த்துகிறான், வெளிப்பட உறக்கச் செய்கின்றதும் ஆக இருக்கின்றான். ஆகையால் கடவுளையும் அவரதுடைய அருட்பெருமையும் நம்புகின்றீர்களாயின் அவரால் அவரே என்னுள் இருந்து இசைக்கின்ற இதனையும் நம்ப கடவீர்கள். ஆன்மா உரிமை காரணமாக நாம் ஒவ்வொருவரும் பிணைக்கப்பட்டுள்ளோம். எல்லோரும் நம்மவர்களாக இருக்கிறார்கள். ஆகையால் நம்பினார் நம்மரங்கள் என உரிமையோடு விண்ணப்பித்து கொள்ளப்படுகின்றது. நம்மவர் என்ற சொல்லே நாமர் என குறுகியது, பின்னர் நம் அறங்கள் என விளிக்கப்பட்டதான். நம்மவர்களே என்பதுதான் இதன் பொருள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். எதற்கு எனில் நம் பெருமான் வரப்போகிறார். நடனம் புரிந்து கொண்டிருக்கும் நம் பெருமான் வரப்போகிறார். நவமணிகளுக்கு எல்லாம் மேலான அருட்ஜோதி மணிகள் பதித்து ஒளிருகின்ற மணிமண்டபத்திட ஆனந்த நடனம் புரிந்து கொண்டிருக்கும் நம் பெருமான் வரப்போகிறார். இப்படி எல்லாமான பெருமான் வரப்போகின்றதாக யார் எப்போது சொன்னது என்று கேட்காதீர்கள். ஆம், வான் உரைத்ததுதான் இது. புறத்தே வானொலி அல்லது நம்ம சொல்லுவாங்க இந்தியில் ஆகாஷவாணி கேட்டதன்று, அதாவது ரேடியோ கேட்டதன்று. மனம் சுத்த நிலையுற்று ஆன்ம ஆகச ஆகசத்தின் கண்ணுறுகின்ற நிற்கின்ற போது சத்திய வாக்கு என்னும் வானுரை மெய்மொழியாக கேட்கப்படுகின்றதாகும். ஆகையால் அவர் வரப்போகின்றது உண்மையாம். அவர் வரும்போது நாமும் எதிர்கொண்டு சுத்த தயா நெகிழ்ச்சியோடு தயவு நெகிழ்ச்சியோடு இருந்தால்தான் வரங்களெல்லாம் பெற போவதும் உண்மையாம். வரவேற்று வரம் பெறுவதற்கு உரிய தருணம் இதுவே என குறிக்கப்பட்டு உள்ளது. நாம் நம் பதியால் பெற வேண்டிய வரம் என்னென்ன நினைக்கிறீர்கள்? அப்புவா பக்குவ வசத்தால் அவா காரணத்தால் அது வேண்டும் இது வேண்டும் என்று ஏதோதோ ஒன்று கிடைக்க ஒன்றை கேட்டு விடாதீர்கள். அது அந்த எதனாலும் நாம் பெற வேண்டிய பெரும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் நாம் பெற வேண்டியது அருட்பூரண பரம்பொருளாகிய அவரையே என உணர்ந்து கொண்டு அவரையே வரமாக நமது வரம் கணவன் பதியாக வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே இல்லாமல் இந்த வரனை பெற்றுக்கொண்டால் மற்ற எல்லாம் பெற்றவர்களாவோம். இந்த சமயத்தில் இந்த வரத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்றே உங்களை அழைக்கிறேன். இதனை புற அழைப்பா இதழாக பார்த்துவிட்டு வைத்து விடாதீர்கள். புறத்தே இவ்வழைப்பை விடுத்து கொண்டே உள்ளத்திலே அருள் இன்ப தேனின் இன்சுவையை அனுபவித்து கொண்டு உங்களை எல்லாம் வரவேற்க உவகையோடு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறேன். அகத்தே விழித்து எழுந்து துக்கமும் ஏக்கமும் அற்ற சுக பெரு நிலையில் இருந்து கொண்டு உங்களை வரவேற்கிறேன். ஆகையால் நீங்களும் இவ்வுண்மையை தெரிந்து கொண்டு உள்ளெழுந்து என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள். சித்திகளில் பெரிய சித்தியா மரணமில்லா பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெறலாம். எதற்காக இவ்வளவும் வெளிப்படையாக உரைத்து உரைத்து இறுதி உறுதி கூறிக்கொண்டே இருக்கிறாய் என்று கேட்காதீர்கள். நல்லது, நான் வேறு என்ன செய்வேன்? என் பதி தயா பெரும் ஜோதியாகிய தியோகேசன் என்னோடு இரண்டர கலந்து கொண்டு பேரின்ப பெருநடனம் புரிகின்றார். அவர்பால் என்றும் நான் பெறுகின்ற இன்பம் நீங்களும் பெற்று பெரு மகிழ்வுற வேண்டும் என்ற குற்றமற்ற பேராசை ஒன்றே காரணமாய் கொண்டுதான் இவ்வளவும் எடுத்தெடுத்து இயம்பி உங்களை எல்லாம் இவ்வாறு அழைத்து கொண்டிருக்கிறேன். இந்த என் செயலும் என் பதி செயலே என தெளிந்து கொண்டு இது அவருடைய அருள் ஆணையாக ஏற்றுக்கொண்டு உடனே புறப்பட்டு அகம் சேர வாருங்கள். யான் அடையும் சுகத்தினை நீங்களும் அடைய வேண்டும் என்ற ஆவல் பற்றி இதனை எடுத்து கூறுகிறேன். மீண்டும் என்றேனும் அந்த சுக பெருநிலை அடையத்தான் போகிறீர்கள் என்னும் இத்தருணம் வசமாக வாய்ப்பாக ஏற்பட்டுள்ளது. இதனை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அறிவுடையருடைய கடமையாகும். அது குறித்து இப்போதே உங்களை அவசரப்படுத்துகிறேன். காலத்தை வீண் கழித்துவிட்டு நல்ல சந்தர்ப்பத்தை கைவிட்டு விட்டு இன்னும் நெடுங்காலம் வரை ஏன் நீங்கள் இவ்வுலகில் துன்பப்பட்டு கொண்டு கிடக்க வேண்டும்? வேண்டாம். அத்துன்ப நிலை ஆகையால் நல் இன்ப நிலை பெற இப்போதே வாருங்கள் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த ஞான சரியை மரணமில்லா பெருவாழ்வு பத்தொன்பதாவது பாடலை படிக்கும்போதே நமக்கு பல்வேறு உணர்வுகள் எல்லாம் கேட்கும் போதே உடம்பு சிலுக்குதுங்க. நான்உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்பினால் நம்மரங்கள் நல் தருணம் இதுவேன்றார். வள்ளல் பெருமான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வள்ளல் பெருமானுடைய அவர் சொல்கிற பேசுகிறதும் எழுதுறதும் எல்லாம் யாருடைய வார்த்தை? நாயகனார் வார்த்தை. வான் உரைத்த மணிமன்றில் நடம் புரியும் எம்பெருமான் வரவு எதிர்கொண்டு அவனருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. மாணிக்க வாசகர் பாடுறார் இல்லையா சிவபுராணத்தில், அவனருளால் அவன் தாள் பணிந்துன்ற மாதிரி வான் உரைத்து இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் ஏக இறைவனை பற்றி சொல்றார். தேன் உரைக்கும் உளம் இனிக்க எழுகிறேன் நேவீர் தெளிந்து அடைந்து என் ஊன் என் உடன் எழுமீன் சித்தி பெறலாம். தேனை இனிக்கிற மாதிரி எப்படி சாப்பிட்டா தேன் இனிக்குமோ அதை மாதிரி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னோடு வாங்க, சித்தி பெறலாம். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர், யான் அடையும் சுகத்தனை நீவிதான் அடைதல் குறித்தே. எதுக்கு சொல்ற? இரக்கத்தால் தயவால் எனக்கு ஏற்பட்ட அந்த இறை காட்சி, மரணமில்லா பெருவாழ்வு என்று வாழக்கூடிய அந்த பொற்பத நிலையை உங்களுக்கும் கூட்டி வைக்கிறேன், உங்களுக்கும் கொடுக்கிறேன். தயவு செய்து சித்தி வளாகத்தில் மேட்டு குப்பத்திலே வந்து ஏக இறைவனை வணங்குங்கள். வடலூரிலே இருக்கக்கூடிய சத்தியஞான சபையிலே அந்த ஜோதி தரிசனத்தை கண்டு உண்மையான ஜோதியை தெரிந்து கொள்ளுங்கள்.
நான் புறமுகமாக ஏற்றி வைத்த அந்த ஜோதியை பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே என்று நான் சொல்லியிருக்கிறார்களே, முதல் ஞான சரியை பாடல்ல வள்ளல் பெருமான் சொல்றார். ஆகவே கொஞ்சம் கூட தாமதிக்க கூடாது. இதுவரையும் பண்ணிட்டோம், போயிடுச்சு, பழசெல்லாம் போயிடுச்சு. இனி யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கின்ற உயர்ந்த நோக்கு, உன்னதமான நோக்கத்தோடு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்கள் இல்லங்களிலே அற்புதம் நடக்கும். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே என்று சொல்லக்கூடிய வள்ளல் பெருமான் பாடலை போல எல்லா இன்பங்களும் ஏக இன்பங்களும் கூட்டி வைப்பார் வள்ளல் பெருமான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி இதோடு அந்த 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 பாடல் இதோடு முடிக்கவே முடியாத முடியாத ஒரு பாடல். இருபத்தெட்டு ஞானசரியை பாடல்ல பத்தொன்பதாவது பாடல் ரொம்ப ஒரு மகத்தான பாடல் என்று சொல்லி இந்த நிலையிலே பரசிவ வணக்கம் செலுத்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமர்ந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று ஏக இறைவனை வணங்கி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.